ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரெண்டு படத்தோட வசூல் வேட்டையை வந்து பார்க்க போகிறோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், இந்த சைடு பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதனோட டிராகன். ரெண்டுத்துலேயுமே உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் இப்போ டிராகன் தான் டாப்பில் போயிட்டுருக்கு அப்படின்னு நிறைய நியூஸஸ் எல்லாம் பார்த்தவங்க எல்லாம் ரிவ்யூ பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் எவ்வளோ வசூல் வேட்டை செஞ்சுருக்கு அப்படிங்கிறத நான் தான் சொல்ல போகிறேன். பாருங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் நாலு நாட்களில் இப்போ தான் லாஸ்ட் வீக் தான் ரிலீஸ் ஆச்சு ரெண்டு படமும். நாலு நாளில் பார்த்தீங்கன்னா ஏழு கோடி வந்து வசூல் வந்து செஞ்சிருக்கு உலக அளவில் நீக் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற திரைப்படம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் அவர்களுடைய டிராகன் திரைப்படம் மூணு நாளில் வந்து வேர்ல்டு வைடு திரையரங்கம் உலக சினிமா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது கோடி அளவுக்கு வந்து வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி இதை பிரதீப் ரங்கநாதனே தன்னோட சமூக வலைத்தள பக்கத்தில் வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த போஸ்டர் இதுதான். ஐம்பது புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி வந்து வசூல் செஞ்சிருக்கு உலக அளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு நாளில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு புள்ளி ஒன்பது கோடி அப்படின்னும், ஆந்திரா தெலுங்கானாவில் ஆறு புள்ளி இருபத்தி அஞ்சு கோடி, கேரளா கர்நாடகா வடமாநிலம் இது எல்லாம் சேர்த்து நாலு புள்ளி முப்பத்தி ஏழு கோடினும், வெளிநாட்டில் பதினாலு புள்ளி ஏழு கோடி அப்படின்னு சொல்லப்படுது. ஏஜிஎஸ் நிறுவனம் இதை அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சிருக்காங்க. எப்படியும் இந்த படம் கண்டிப்பாக ஹண்ட்ரட் கோடி கிட்டனாச்சும் வசூல் செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. டிராகன் திரைப்படம் இப்போ டாப்பில் போயிட்டுருக்கு. வெறும் மூணு நாள்லேயே ஐம்பது கோடி உலக அளவில். ஸோ தமிழ்நாட்டு அளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அஞ்சு நாள் அளவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் முடிவடைஞ்சிருச்சு. அஞ்சு நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் முப்பத்தஞ்சு கோடி வரைக்கும் டிராகன் படம் வசூல் வேட்டையை செஞ்சுருக்கு. நீக்கு வந்து நாலு நாட்களில் உலக அளவிலேயே ஏழு கோடி தான் அப்படிங்கிறது தெரியுது. படம் பார்க்க ஜாலியாக இருக்கும். ஓரளவுக்கு புதுமுகங்கள் எல்லாத்தையும் வச்சு ஒரு நியூ எக்ஸ்பெரிமெண்ட்டாக தனுஷ் வந்து செஞ்சிருப்பார். இந்த சைடு பார்த்தீங்கன்னா அவரே சொல்லியிருப்பார் ஆஸ் யூஷுவல் லவ் ஸ்டோரி தான் அப்படின்னு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா டிராகன் படம் கொஞ்சம் மாசாக ஃபயராக கதற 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 சூப்பராக கதற விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ ரெண்டு படமுமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றும் வேறு வேறு ஜானர், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.